என்ன பண்ணுறீங்க பப்பி? பழம் சாப்பிட்டீங்கல்ல? ம், இதையே சாப்பிடுங்க, இதுவும் உங்களுக்காக. ஓகே,
இன்னும் கொஞ்சம் குனியலாம்ல.
தேடாத பப்பி.
இன்னும் கொஞ்சம் கீழே குனியலாம்.
கிடச்சிச்சா?
ஏன் அதுக்கு மேலே குனிய முடியாதா?
ஐயோ, என்னால் முடியலையே, சத்தியமா முடியல பப்பி. என்ன பப்பி ஆளே காணோம், மூஞ்சி ஃபுல்லாக மயிர். என்ன பார்க்குறீங்க? சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? சூப்பரா? மறந்துடாம நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. பப்பி சொல்கிறீங்களா? எங்கள் அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா நல்ல நல்ல கண்டென்ட் போடுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஓகே பப்பி, உங்களுடைய சார்பாக நானே சொல்லிடுறேன். டாடா பாய் சொல்லுங்க.